இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருந்தீங்கன்னா, அதாவது ஹவுஸ் மேக்கராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன்னா வந்து நீங்கள் சமையல் செய்யும் போது கிடைக்கிற கேப்லேயோ இல்லை உட்கார கொஞ்சம் நேரம் கிடைக்குதா அந்த கேப்லேயோ வந்து இந்த மாதிரியான AI வீடியோஸை நீங்களுமே வந்து எளிமையாக உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லை, சில பேர் வந்து எஜுகேஷன் வந்து ரொம்பவே கம்மியாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இந்த லேப்டாப்பு, பிசி, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது. அவங்கக்கிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கையில் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரியான ஆண்ட்ராய்ட் ஃபோன் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ போடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வந்து என்ன மாதிரி வீடியோஸ் போடுறது, என்ன மாதிரி கேட்டகரி சூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாது, தெளிவில்லாமல் இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து விளக்கம் தர வகையில் தான் வந்து இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு யாராவது இன்றைக்கி புதுசாக வந்திருந்தீங்கன்னா அவங்களுமே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கையோட லைக் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன சாம்பிள் வீடியோ நான் ஆட் பண்ணுறேன். அது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், பார்த்துட்டு வாங்க.
இந்த வயதான விவசாயிக்கு அந்த மாம்பழ மரம்தான் வாழ்க்கை. ஆனால் சில நாட்களாக ஒவ்வொரு நாளும் ஒரு மாம்பழம் காணாமல் போகிறது. யாரோ திருடுகிறார்கள் என்று நினைத்து கவனித்தபோது ஒரு சிறிய குரங்கு குட்டி அந்த பழத்தை எடுத்துச் சென்று பாறை இடுக்கில் இருக்கும் தன் காயமடைந்த அம்மாவுக்கு கொடுப்பதை பார்த்து அவர் மனம் உருகிவிட்டது. அன்றிலிருந்து திருடன் இல்லை, தாய்க்காக உணவு தேடும் ஒரு குழந்தை மட்டும்தான் என்று புரிந்து கொண்ட அவர் தினமும் தானே ஒரு மாம்பழத்தை வைத்து வருகிறார். ஆனால் ஒரு நாள் பலத்த மழை பெய்து மண் சரிந்த போது எந்த யோசனையும் இல்லாமல் ஓடி வந்து அந்த அம்மா குரங்கையும் குட்டியையும் தன் குடிசையில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்கிறார். சில நாட்களில் அவை மீண்டும் சிரிக்க ஆரம்பிக்க அந்த விவசாயியின் கண்களில் மட்டும் கண்ணீர். இந்த உலகத்துக்கு இரக்கம் கற்றுக் கொடுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் தேவையில்லை. ஒரு நல்ல மனசு இருந்தாலே போதும்.
சரி, ஓகே. இப்போ வந்து ஸ்டெப் 1 பார்க்கலாம். அதாவது இப்போ உங்கள் மொபைலில் ChatGPT வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கும், அங்கேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்கே கொடுத்துருக்க பாருங்கள், இது வந்து ஒரு கதை, சரிங்களா? இது வந்து கதையை நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கதை மனசில் இருந்ததுன்னா இந்த மாதிரி தமிழில் டைப் பண்ணிவிட்டு ChatGPT கிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரி கேட்கலாம், எனக்கு இது போன்ற ஒரு புதிய கதையை உருவாக்கி கொடு அப்படின்னு சொல்லி. சில பேர்த்துக்கு வந்து இல்லை எனக்கு இந்த மாதிரி ஸ்டோரி கிரியேட் பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரிஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டிருப்பாங்க, சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது விருப்பமாக இருக்குது, நீங்கள் அதில் இன்ஸ்பயர் ஆகிட்டீங்க, அந்த மாதிரி நீங்களே கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த சேனல் பாருங்கள். இந்த சேனல் வந்து மானிட்டைஸும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் தான் அவங்க போட்டிருக்காங்க. நான் ரீசெண்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உதாரணத்துக்கு இந்த பாப்புலர் கொடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை மில்லியன் வியூஸ் போயிருக்குது பாருங்கள். 86 மில்லியன்ஸு, 76 மில்லியன்ஸு இந்த மாதிரிலாம் வியூஸ் போயிருக்கு. எனக்கு இந்த கதை பிடிச்சிருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கதையை சூஸ் பண்ணிக்கோங்க.
किसान हर रोज पेड़।
இந்த கதை வந்து ஹிந்தியில் இருக்குது, ஒரி பண்ணிக்க வேண்டாம், நான் என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷேர் ஆப்ஷன் இருக்குங்களா, அதை கொடுத்து காப்பி லிங்க் கொடுத்துக்குங்க. இந்த லிங்க் வந்து காப்பி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட குரோம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா, சாரி, ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து டைப் பண்ணுங்கள், யூடியூப் டிரான்ஸ்கிரிப்ட் டவுன்லோடுன்னு சொல்லி. இந்த மாதிரி ஃபஸ்ட்டே ஒரு வெப்சைட் வரும். அதை வந்து கிளிக் கொடுத்துக்குங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் யூடியூப் URL ஹியர்னு வரும். இது நம்ம அங்கே காப்பி பண்ண பார்த்தீங்களா, அது இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்குது பாருங்கள், கெட் ஃப்ரீ டிரான்ஸ்கிரிப்ட்னு, அதை கொடுத்துருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கிரிப்ட் வந்து இங்கே வந்துருச்சு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஆட் வருது, சாரி. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ஹிந்தியில் வந்துருக்குது பார்த்தீங்களா. இப்போ அதை காப்பி பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் கூகுளில் இந்த இடத்துல மாதிரி கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ஹிந்தி டு தமிழ் கொடுத்துக்குங்க. ஆல்ரெடி இருக்குது, நான் கொடுத்து வச்சுருக்கேன். அதனால் வந்து கொடுத்துட்டிங்கன்னா இப்போ இந்த ஹிந்தியில் இருக்கிறது தமிழில் கீழே வந்து கன்வெர்ட் ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா. இப்போ இது கீழே வந்து காப்பி கொடுத்துங்க. காப்பி கொடுத்துட்டு டேரெக்டாக உங்களோட ChatGPT இப்போ வந்துக்குங்க, சரிங்களா. இப்போ அந்த ஸ்டோரி தான் நான் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு அதே ஸ்டோரி எடுக்காமல் இப்போ இங்கே கீழே பாருங்க என்ன கொடுத்துருக்குன்னா, நான் வந்து அங்கே காப்பி பண்ண ஸ்டோரி வந்து இங்கே கொடுத்துட்டேன் தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி, சரிங்களா. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நோட்னு போட்டு நான் கீழே கொடுத்துருக்கேன். எனக்கு இதே போன்று ஒரு புதிய கதையை உருவாக்கி கொடு அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ChatGPT நம்மளுக்கு வந்து அழகாக ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து புது வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்டோரி வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டோரி வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சுங்களா. கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாரல் நீதியோடவே நம்மளுக்கு கொடுத்துருச்சு. இதை வந்து நீதி, சரிங்களா. இப்போ அது கீழே வந்து நான் என்ன கேட்டிருக்கு பாருங்க, இது வந்து ரெண்டாவது step. Now I need scene by scene image prompt for the story. Each and every scene prompt should contains in the style what have mentioned below சொல்லி கொடுத்துருக்கேன். என்னென்னா வந்து ஒன்றுமில்லை, இதை நீங்கள் அப்படியே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். இதெல்லாமே நீங்கள் காப்பி பண்ணி நீங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம், இதெல்லாம் இங்கிலீஷில் இருக்குன்னு சொல்லி. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நோட்னு போட்டு ஒன்று கொடுத்துருக்க பாருங்கள். இது வந்து நம்மளோட கீபோர்ட் ஸ்டைலு, சரிங்களா. இதை வந்து மறக்காமல் வந்து நீங்கள் காப்பி பண்ணிடணும். காப்பி பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி நீங்கள் ChatGPT கிட்ட கேட்டுறணும். அதாவது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி ஸ்டோரி வந்து கேட்டு கீழே வந்து இதே மாதிரி எனக்கு ஒரு ஸ்டோரி கொடுன்னு சொல்லி நம்ம அந்த ஸ்டோரியிலேருந்து இன்ஸ்பயராக எடுத்துகிட்டு இந்த மாதிரி கேட்டு நம்ம வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோரி நம்மளுக்கு வித்தியாசமாக கொடுத்துருச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்களா ஒரு சாம்பிள் வீடியோ, அந்த ஸ்டோரி தான் அது கொடுத்துருச்சு நம்மளுக்கு. கீழே மாரல் நீதியோடு நம்மளுக்கு கொடுத்துருச்சு. அதுக்கு கீழே ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, இப்போ நான் கொடுத்துக்கிற மாதிரியே வந்து இதை காப்பி பேஸ்ட் பண்ணி உங்களோட ChatGPTயில் கொடுத்துட்டு கீழே நோட்டுன்னு இருக்கு பாருங்கள், இதே வந்து அப்படியே நீங்கள் கொடுத்துடலாம். இது வந்து டிட்டோ அப்படியே கொடுத்துருங்க, டோட்டலாக வந்து காப்பி பண்ணி கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள் என்ன பண்ணியிருக்குன்னு, ChatGPT வந்து நம்ம கேட்குற கதையை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு இது வந்து cartoon style animation 3D animation ஸ்டைல்ஸோட style keyboards, ஓகேங்களா. அதை கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்குன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்து சீன் பை சீனை நம்மளுக்கு வந்து இமேஜ் ப்ராம்ப்ட் வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருச்சு, சரிங்களா. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு 10 சீன் இருக்குது. இதில் 10 சீனுக்கான இமேஜ் ப்ராம்ப்ட் நம்மளுக்கு, சாரி 11 சீன் இருக்குது, ஹாப்பி எண்டிங்கோட சேர்த்து நம்மளுக்கு இந்த சீன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது நம்மளுக்கு வந்து இப்போ 11 இமேஜ் சீன் வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருச்சு ப்ராம்ப்ட். சரிங்களா? இப்போ 11 சீன் வரைக்கும் இங்கே இருக்குது, நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ வந்து ஜஸ்ட் இதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கூகுள் விஸ்க் போகிறது, கன்சிஸ்டன்ஸாக இமேஜ் கிரியேட் பண்ணுறது, அப்புறம் இந்த மாதிரி ப்ராம்ப்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக கொடுக்குறது, அந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் இதில் இல்லவே இல்லை. ரொம்ப எளிமையாக நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த 11 சீன் வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக டிட்டோ அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க, எதையுமே மிஸ் பண்ண வேண்டாம். சரிங்களா? இந்த சீன் டைட்டிலு இதெல்லாம் நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நான் எப்படி காப்பி பண்ணுறேன்னு பாருங்கள். அதே மாதிரி கன்ஃபியூஸ் இல்லாமல் நீட்டாக காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ சீன் 11 வரைக்கும் ஹாப்பி எண்டிங் வரைக்கும் நம்ம காப்பி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் உங்களோட மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கூகுள் குரோமில் கூகுள் ஏஐ ஸ்டூடியோன்னு அடிங்க. இப்போ நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, எனக்கு இது முதல்ல மாதிரி வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்குது, இது வந்து பெய்ட் பண்ணிட்டாங்களா, பெய்டு வெர்ஷன் பண்ணிட்டாங்களா, இல்லை என்ன ஆச்சுன்னு தெரில, இதெல்லாம் முதல்ல மாதிரி எனக்கு ஃப்ரீயாக கிடைக்க மாட்டேங்குது, நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ ஜஸ்ட் இதை அப்டேட் பண்ணிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போ போல் உருவாக்கிக்க முடியும். ஸோ இப்போ இந்த மாதிரி கூகுள் ஏஐ ஸ்டூடியோன்னு கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு வெப்சைட் இந்த மாதிரி வரும், தெரியுதுங்களா? aistudio.google.com இருக்குது பாருங்கள். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அதோட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். நான் இப்போ ஹோம் பேஜ் கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி லாகின் பண்ணுங்காட்டி எனக்கு இந்த மாதிரி டேரெக்டாக காமிக்குது. உங்களோட ஹோம் பேஜ் வந்து லாகின் பண்ணால் இப்படி தான் காமிக்கும். ஏதோ ஒரு mail ID, personal mail ID வச்சு லாகின் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் நிறைய ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல சேட் வித் மாடல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் கொடுத்துக்குங்க. கொடுத்ததுக்கப்புறம் இங்கே நிறைய ஆப்ஷன் காமிக்கும். நம்ம இமேஜன் சூஸ் பண்ணிக்கலாம். இமேஜ் சூஸ் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், நேனோ பனானா ப்ரோ இருக்கும், அதெல்லாம் வேண்டாம். இமேஜன் 4 இருக்கும், அதெல்லாம் வேண்டாம். இந்த நேனோ பனானா இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் கிளிக் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இதை இன்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல 3 செட்டிங் இருக்குது. இந்த செட்டிங் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், 3 லைனு. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆஸ்பெக்ட் ரேஷியோன்னு வரும். இப்போ நீங்கள் சாம்பிள் வீடியோ பார்த்தீங்க இல்லைங்களா, அது மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை நம்ம போட போகிறோம் ஆக்சுவலாக. அப்படின்னா 9:16 சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஃபுல் லென்த் வீடியோ மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போ 16:9 சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ சீனில் பார்த்த மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் தான் க்ரியேட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இதுவே போதுமானது. 9:16 நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு செட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இப்போ அங்கே காப்பி பண்ணிங்க பார்த்தீங்களா, இந்த 11 சீனுக்கான இமேஜ் ப்ராம்ப்ட்டு, ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரன் இருக்குது பாருங்கள். ரன் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ என்ன ஆகுன்னு பாருங்கள். நான் வந்து அடுத்த ஒரு இன்னொரு டேப்பில் ஓப்பன் பண்ணி வச்சிட்டேன் ஆல்ரெடி. இப்போ இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ரன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி அது இமேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக சீன் 11 வரைக்கும் ஜென்ரேட் பண்ணிக்குது பாருங்கள், வித் கன்சிஸ்டன்சியோட. நீங்கள் கூகுள் விஸ்க்கு வேறு லியனார்டோ ஏஐ இந்த மாதிரிலாம் எங்கேயுமே போக வேண்டியதில்லை. இங்கே பாருங்கள், சீன் 1, அதாவது ஃபார்மர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த மேங்கோ வந்து மிஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிறாரு, யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் குரங்குன்னு தெரிய வருது. ஸோ இதெல்லாம் வந்து கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த 11 இமேஜுமே வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் பண்ணி கொடுக்கும். நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் வந்து நீங்கள் சீன் பை சீனாக வந்து இமேஜ் வந்து தனித்தனியாக க்ரியேட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோவை மாற்ற முடியும். ஆனால் இங்கே பாருங்கள், சிங்கிள் டச்சில் வந்து உங்களோட என்டையர் வீடியோவுக்கு தகுந்த மாதிரியான இமேஜ் வந்து கரெக்டாக கன்சிஸ்டன்சியோட, கேரக்டர் கன்சிஸ்டன்சியோட கொடுத்துருச்சு. பேக்ரவுண்டு, அந்த ஹவுஸு, அந்த ரெய்னி கிளைமேட்டு, அந்த முதியவர், அந்த மங்கீஸ் ஃபேஸு, அந்த மேங்கோ சைஸு எதுவுமே மாறல. எல்லாமே நம்மளுக்கு இங்கே பாருங்கள், சீன் 11க்கு தேவையான இமேஜ் வரைக்குமே நம்மளுக்கு கிரியேட் பண்ணி தந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், ஒரே கேரக்டர் தான், வேறு யாருமே வரல. ஸோ வந்து இதில் இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது. இது வந்து ரொம்ப ரேராக நடக்கும், ஆனால் இருந்தாலும் அதை நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த மாதிரி வந்து 11 இமேஜ் ப்ராம்ப்ட் வந்து நீங்கள் காப்பி பண்ணி இந்த இடத்துல ரன் பண்ணி கொடுக்கும்போது ஏதாவது ஒரு டைம் வந்து இப்போ 11 இமேஜ் ப்ராம்ப்ட் இருக்குதா, 10 இமேஜோட அதை ஸ்டாப் பண்ணிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், மறுபடியும் வந்து ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த 11வது இமேஜ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும் கன்சிஸ்டன்சியோட. எனக்கு அப்படித்தான் நடந்துச்சு. எனக்கு 10 இமேஜ் ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் 11வது இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டக் ஆயிருச்சு. ஆனால் வந்து மறுபடியும் நான் ரீசன் அந்த ப்ராம்ப்ட் மட்டும் எடுத்து நான் தனியாக இதுலேயே வச்சு நான் ரன் கொடுத்தேன். எனக்கு அதே கன்சிஸ்டன்சியோட கிடச்சிருச்சு கண்டினியூ ஆகி. சரிங்களா? இவ்வளோ தான் கான்செப்ட். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இதெல்லாம் வந்து ஆர்டர் வைஸாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கிள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இது டிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் டவுன்லோட் இருக்குங்களா, கொடுத்தீங்கன்னா வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்படி தான் வந்து பாருங்கள் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி வந்து ஒன் பை ஒன்னாக சீன்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இது எப்படி வந்து நம்ம வீடியோவாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் ஃப்ரீயாக. சரி, இப்போ இமேஜ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் டவுட் கேட்டே இருந்தாங்க. என்னென்னா வந்து இப்போ வாய்ஸ் ஓவர் வந்து எப்படி நம்ம ஃப்ரீயாக ஜென்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷனில் அதுக்கு நான் சொல்லிடுறேன். ஏன்னா இதுக்கு இந்த ஸ்டோரிக்கு அது தேவைப்படுது என்ன, அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இமேஜ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கேளுங்க, இந்த மாதிரி வந்து ChatGPT கிட்டே வந்து I need Tamil single para voice over for it அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த கதைக்கு தகுந்த மாதிரியான நம்மளுக்கு வாய்ஸ் ஓவர் வந்து கிடச்சிரும். இதே கதை தான், ஆனால் வாய்ஸ் ஓவர் வந்து நம்மளை பேசுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துரும். இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு உங்களோட மொபைலில் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல 11labs.com இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய்க்கிங்க. கூகுளில் போய் க்ரோமில் வந்து நீங்கள் 11 லேப்ஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து இது மாதிரி கேட்கும் உங்களுக்கு. உள்ளே போய் உங்களோட பர்சனல் மெயில் ஐடி யூஸ் பண்ணி லாகின் பண்ணிட்டீங்கன்னா அதோட ஹோம் பேஜ் இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஹோம் இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டெக்ஸ்ட் டு ஸ்பீச் இருக்குது பாருங்கள், அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆடெல்லாம் வரும், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து உங்களோட ஸ்பீச்சை வந்து கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் கீழே அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்டு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். கொடுத்துட்டு கீழே வந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜென்ரேட் ஸ்பீச்னு இருக்கு பாருங்க. அது கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ரிச்சல் இருக்குது பாருங்க, இது வந்து வாய்ஸு. இதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா நிறைய வாய்ஸ் வரும். நம்மளுக்கு தமிழ் வாய்ஸ் தானே வேணும், கொஞ்சம் கேட்கறதுக்கு வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கணும். அதனால் வந்து தமிழ்னு கொடுத்துட்டிங்கன்னா இங்கே நிறைய பேர்த்தோட தமிழ் வாய்ஸ் வரும். இங்கே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள்
இந்த குரல் இதமாகவும் அமைதியாகவும் ஒரு சீரான தாளத்தில் கேட்பவர்களை வசீகரித்து ஒரு இனிமையான பயணத்தில் வழிநடத்துகிறது.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வாய்ஸ் வரும். இதெல்லாம் உங்களுக்கு எது பிடிச்சிக்குதோ, உங்களுக்கு இது பிடிச்சது அப்படின்னா வந்து இது நீங்கள் கொடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரமா பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து இதை நீங்கள் கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம் கீழே. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரமா வந்துருச்சு. இப்போ இந்த ஜென்ரேட் ஸ்பீச் இருக்குது பாருங்கள், அதை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாய்ஸ் ஓவர் வந்து ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஸோ இப்போ இங்கே உங்களுக்கு இந்த வாய்ஸ் ஓவர் பிடிச்சிருச்சு, நல்லா கரெக்டாக பேசிட்டாங்க, நல்லா இருக்குது கேட்கறக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே கீழே பாருங்கள் டவுன்லோட் ஆப்ஷன். இந்த டவுன்லோடு கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ஃபோனில் வந்து ஸ்டோரேஜில் வந்து அது சேவ் ஆயிரும். இவ்வளோ தான் கான்செப்ட். சரிங்களா? நான் எடிட் பண்ணும்போது ஓன் வாய்ஸ் ஓவரை பற்றி பேசுகிறேன். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வாய்ஸ் ஓவர் வந்து ஜென்ரேட் பண்ணி டவுன்லோடு பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்தது இப்போ இமேஜஸ் எல்லாம் வீடியோவாக மாற்றணும். அதுக்கு வந்து நான் இங்கே ஒரு சின்ன ப்ராம்ப்ட் கொடுத்துருக்கேன். என்னென்னா வந்து I need final video prompt for all the scene like convert this into AI video prompts image to வீடியோன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன், நீங்கள் அங்கேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை கொடுத்துருந்தே பார்த்தீங்கன்னா எல்லா சீனுக்குமே வந்து வீடியோ ப்ராம்ப்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும். இதே வந்து இமேஜ் சீன் வந்து 11 சீன் ரெடி பண்ணி கொடுத்துச்சு. நம்மளுக்கு வீடியோ சீன் பார்த்தீங்கன்னா 11 வீடியோ கொடுத்துருக்கு. சரிங்களா? இப்போது நீங்கள் அந்த இமேஜ் ப்ராம்ப்டையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வந்து ஆக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா இமேஜ் கிரியேட் பண்ணுற ப்ராம்ப்டில் வந்து அவ்வளோ ஒரு விஷுவல்ஸ் வந்து அது ஆக்ஷன்ஸ் அதில் இருக்காது, உள்ளடக்கமாக இருக்காது. அதனால் வந்து வீடியோ ப்ராம்ப்ட்ஸ்க்கு எனக்கு தனியாக கொடு அப்படின்னு நான் கேட்டுட்டேன். அதனால் இப்போ என்ன பண்ணிட்டேன்னா இப்போ சீன் பை சீனாக வந்து நம்ம வீடியோ கிரியேட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்போது இந்த சீன் ஒன்று இருக்குங்களா, இந்த சீன் ஒன்னோட இந்த வீடியோ ப்ராம்ப்டை வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் வந்து கிராக் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து இப்போ நல்லாவே அப்டேட் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2-3 வீடியோ கிரியேட் பண்ணிட்டீங்கனாலே மறுபடியும் வெளியே வந்துட்டு மறுபடியும் உள்ளே வந்து லாகின் பண்ணால் தான் வந்து வீடியோ வந்து ஸ்பீடாக கிரியேட் ஆகும். ஆனால் இதில் இப்போ அப்படி கிடையாது, ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து ஜென்ரேட் ஆகுது. ரொம்ப குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஸ்டோரிக்கு வந்து கம்ப்ளீட்டாக வீடியோ வந்து ஃப்ரீயாக ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஒரு 10, 12, 13 வீடியோ வரைக்குமே ஜென்ரேட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணிங்கன்னா மறுபடியும் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட் ஃப்ரீ தான் இப்போது. சரிங்களா? இப்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் மெயில் ஐடியை வச்சு லாகின் பண்ணிக்கோங்க, பர்சனல் மெயில் ஐடி வச்சு. அதுக்கப்புறம் இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் எல்லாம் வேற ஒன்றும் இருக்காது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்கும். ஆஸ்க்கு இமேஜின் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் இந்த இமேஜின் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ப்ளஸ் ஆப்ஷன் இருக்கும். இப்போ ஃபோட்டோ லைப்ரரின்னு இருக்குது, அதை நான் உள்ளே கொடுத்துட்றேன். கொடுத்துட்டோம்னா இப்போ நம்ம ஆர்டர் வைஸாக டவுன்லோடு பண்ண பார்த்தீங்களா இமேஜஸ் எல்லாம், அதெல்லாம் இங்கே வர ஆரம்பிச்சிடும். இப்போ இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு சீன் வந்து இது இங்கே இருக்குது, இதை நான் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நான் இந்த இடத்துல வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ராம்ப்ட் இருக்குது பார்த்தீங்களா, வீடியோ ப்ராம்ப்ட், அதை கொடுத்துட்டு ஜஸ்ட் நான் சென்ட் கொடுத்துட்றேன். இது எவ்வளோ சீக்கிரம் வந்து வீடியோ ஜென்ரேட் பண்ணுதுன்னு பாருங்கள். நான் வந்து ரன் எல்லாம் பண்ணி காமிக்கல, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து 1% காமிக்குது. வித்தின் ஃபியூ செகண்ட்லேயே வந்து 5 to 7 செகண்ட்லேயே வந்து இப்போ இமேஜ் வந்து வீடியோவாக கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சது. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பீட் ஆகுதுன்னு சொல்லி. ஏன்னா வந்து நல்லாவே ஃபாஸ்ட்டாக இருக்குது, கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், இப்போ டக்குன்னு வந்து 100 வந்துடும்.
ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லாவே கிளியராக வந்து சூப்பராக நம்மளுக்கு விஷுவல்ஸ் எல்லாம் சூப்பராக நம்மளுக்கு கொடுத்துருச்சு. ஸோ இது வேணும்னு நினச்சோம்னா நம்ம இங்கே டவுன்லோட் இருக்குது பாருங்கள், கொடுத்தீங்கன்னா வந்து வீடியோ டவுன்லோட் ஆயிரும். இப்படி தான் வந்து நீங்கள் 11 சீனுக்குமே வந்து அந்த இமேஜை வந்து ஒவ்வொன்றா உள்ள அட்டாச் பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட இமேஜ்க்கான வீடியோ ப்ராம்ப்ட் உள்ள அட்டாச் பண்ணி நீங்கள் சென்ட் கொடுக்க கொடுக்க ஒவ்வொரு வீடியோவாக வந்து ஜென்ரேட் ஆகிட்டு வரும். இப்படி தான் நீங்கள் வந்து 11 இமேஜ் எப்படி சேவ் பண்ணீங்களோ அதே மாதிரி 11 வீடியோ கிளிப்ஸை இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ வந்து எடிட்டிங் இதான் வந்து ஃபைனல் ஸ்டெப்பு. இப்போ உங்களோட மொபைலை வந்து VN editor வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து இல்லாதவங்க வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கும், அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க அங்கேருந்து. இது வந்து மொபைலில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நான் இதை தான் நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ அது வந்து VN editor வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆப்ஷன் இருக்குங்களா, அதை கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நியூ ப்ராஜெக்ட் வரும். நியூ ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு இந்த மாதிரி வீடியோ பேஸ்டாக இல்லை மியூசிக் பேஸ்டான்னு இருக்கும். நம்ம வீடியோ பேஸ்டாக கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நான் சேவ் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம இங்கே வீடியோஸ் வந்து டவுன்லோட் பண்ணோம் பார்த்தீங்களா ஆர்டர் வைஸாக. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது இதை வந்து ஃபஸ்ட்டு வீடியோ அப்படின்னா வந்து 1 2 3 4 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா வந்து வீடியோக்குள்ளே வந்துடும். சரிங்களா? இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு டேப் இருக்கும். இதை வந்து நம்ம வேண்டாம், அதை நம்ம டெலிட் பண்ணி விட்டுடலாம். முக்கியமாக வந்து இந்த மேலே பாருங்கள், அதாவது வந்து ரேஷியோ ஒரிஜினல் இருக்குங்களா மேலே, இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம ஷார்ட்ஸோட சைஸு 9:16 கொடுத்துடலாம். கொடுத்துட்டு டிக் கொடுத்துக்குங்க. இப்போ வந்து கரெக்டாக ப்ராப்பராக நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா ஆர்டர் வைஸ் அது ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ வந்து இப்போ இங்கே கொஞ்சம் நான் பேக் வந்துக்கிறேன். நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணி வச்சுக்கிறேன், அதை நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இப்போது இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸில் போனோம்னா இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த இடத்துல பாருங்கள், நான் ஒன்றும் பண்ணலைங்க. ஆர்டர் வைஸாக நான் வந்து 11 வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நான் உள்ளே கொண்டு வந்துட்டேன். சரிங்களா? இந்த வாய்ஸ் ஓவர் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஆடியோவில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மியூசிக்னு இருக்கும். இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களோட இந்த மாதிரி my music இருக்குது. அப்புறம் வந்து ஃபைல் ஆப் இருக்குது. அதில் போயிட்டீங்கன்னா உங்களோட மெமரி கார்டுக்குள்ளே போயிடும். ஆண்ட்ராய்ட் ஃபோனில் அந்த 11 லேப்ஸ்ன்னு சொல்லி ஆல்ரெடி வந்து இந்த வாய்ஸ் ஓவர் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே வந்துடும், VN எடிட்டருக்குள்ளே வந்துடும். இப்போ நீங்கள் ப்ளே பண்ணீங்க அப்படின்னா வந்து கரெக்டாக வந்து அந்த வாய்ஸ் ஓவரும் கரெக்டாக வரும், அப்புறம் இந்த வீடியோவும் கரெக்டாக ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஆனால் அதில் ஒரு சின்ன எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்குது. நேற்று நைட்டும் கூட வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு மேலே வருதுங்க பிரதர், ஆனால் வந்து வாய்ஸ் ஓவர் பார்த்தீங்கன்னா 55 செகண்ட் இருக்குது. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், 55 செகண்ட் தான் இருக்குது. எப்படி மேட்ச் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா வாய்ஸ் ஓவர் வந்து ஜென்ரேட் பண்ணிடுங்க, அதில் எந்த சேஞ்சஸுமே பண்ணாதீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதெல்லாம் நான் மியூட் பண்ணிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். இப்போது நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அழகான கிராமத்தில் வந்து இந்த முதியவர் இருந்தார் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அடுத்த சீனை பற்றி இதை பேச ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் தினமும் பார்க்கும்போது அவருக்கு வந்து மாங்காய் குறையும்படி அவருக்கு சந்தேகம் வந்துள்ளது அப்படின்னு சொல்லி அது பேச ஆரம்பிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு வீடியோ இருக்குது பாருங்கள், இது வரைக்கும் இந்த விஷுவல்ஸ் வந்துச்சுனாலே போதும். நீங்கள் ஃபுல்லாக வந்து இது ஃபுல்லாகவே ஓடட்டும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். விஷுவல் வந்து பார்க்கற கொஞ்சம் எங்கேஜிங்காக இருந்தால் போதும். ஸோ இது வரைக்கும் இந்த வாய்ஸ் ஓவர் சப்போஸ் முடியுது அப்படின்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஸ்பிளிட் இருக்குது பாருங்கள், கொடுத்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன ஆகும், மேலே இருக்கிற வாய்ஸ் ஓவர் வந்து இப்போ செகண்ட் சீனை பற்றி பேசும்போது செகண்ட் சீன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். இது நம்ம மேனுவலாக பண்ணுறதாங்க. இது வந்து பெருசாக வந்து பர்ஃபெக்டாக இப்படி தான் பண்ணணுன்ட்டு கிடையாது. நம்ம வந்து வாய்ஸ் ஓவருக்குமே இந்த வீடியோவுக்கும் வந்து மேட்ச் பண்ணுறோம். ஒன்றும் இல்லை, வீடியோ உள்ளே போடுறோம், அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் உள்ளே கொண்டு வரோம், ப்ளே பண்ணி பார்க்குறோம். எது எதுக்கு சரியாக மேட்ச் ஆகலையோ அதெல்லாம் நம்ம இஷ்டப்படி மேட்ச் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான் கான்செப்ட்டுங்க. இந்த மாதிரி பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஒன்ஸ் வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். இல்லை ஏதாவது வந்து அடிஷ்னலாக மியூசிக் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யூடியூபோட ஆடியோ லைப்ரரியிலேருந்து எடுத்துக்கலாம். அதுதான் வந்து சேஃப் அண்ட் செக்யூர். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது. இது வந்து நான் டெக்ஸ்ட் டு ஸ்பீச் சொன்னேன். இப்போ உங்களோட சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் ஆரம்பிச்சுக்கிறீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் நாளைக்கு வந்து டெக்ஸ்ட் டு ஸ்பீச் போடுங்க, ஒரு 4-5 வீடியோ வரைக்கும். அதுக்கப்புறம் என்னோட சஜஷன் வந்து ஓன் வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பிங்க. அதாவது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த டெக்ஸ்ட் டு ஸ்பீச் உள்ளே கொண்டு வந்துட்டீங்க. அதுக்கு பதிலாக வந்து இந்த இடத்துல மியூசிக் இருக்குங்களா, கொடுத்துட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி மியூசிக் கொடுத்து உள்ளே வந்து டெக்ஸ்ட் டு ஸ்பீச் போட்டீங்க. இப்போ இந்த ரெக்கார்டு இருக்குது பாருங்கள், இந்த ரெக்கார்டை கொடுங்க. சாரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆப்ஷன் இருக்குங்களா, இந்த ரெக்கார்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணிக்கோங்க. வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கும். அது உங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்து வீடியோ பார்த்தாலே வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் பேசி இந்த ஆடியோ வந்து உள்ளே சேவ் பண்ணிக்கோங்க. உங்களோட வாய்ஸ் ஓவர் அதில் ஓன் வாய்ஸ் ஓவர் உங்கள் சொந்த குரல் அதில் இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா AI generate பண்ண வீடியோ இருக்கும். நல்லாவே மேட்ச் ஆகும். உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸாகவும் இருக்குது, உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக ஆரம்பிக்கும். அப்படி பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து ஸ்டோரி பார்த்து சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க, எனக்கு அப்படி பேச முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ChatGPTல வந்து தமிழ் வாய்ஸ் ஓவர் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த இமேஜ் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த இமேஜை கொடுத்துட்டு இதை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஏதோ ஒரு இமேஜ் நான் காமிக்கிறேன். இதை வந்து இதோட வாய்ஸ் ஓவர் நான் சும்மா வந்து இந்த இமேஜ் எடுத்துக்கிறேன். சப்போஸ் இதை வாய்ஸ் ஓவர் அப்படின்னா இதை வந்து ஃபுல்லாக வந்து இது இமேஜ் தானே, ஃபுல்லாக வந்து கடைசி வரைக்கும் இழுத்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாக கொண்டு வந்து வச்சுக்கோங்க. இப்படி கொண்டு வந்து வச்சுட்டு இந்த இடத்துல வந்து வாய்ஸ் ஓவர் வந்து ரெக்கார்டை கொடுத்துருங்க. ரெக்கார்டை கொடுத்துட்டு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த இமேஜ் இருக்குது பாருங்க, இதை வாய்ஸ் ஓவர்னா உதாரணத்துக்கு இதை பார்த்துட்டே வந்து கதை சொல்லிட்டு வாங்க. என்ன மீறி போனால் ஒரு 50 செகண்ட் கதை சொல்லுவீங்க, அவ்வளோதானே, ஒரு நிமிஷம் கூட இருக்காது. ரொம்பவே ஈஸியாக வந்து நீங்கள் கதை சொல்லி முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் அதை ரெக்கார்டு பண்ணிக்கோங்க. இப்படி வந்து கதை சொல்லும்போது கொஞ்சம் எமோஷ்னலாக கொஞ்சம் அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுக்கோங்க. ஒரு கதை சொல்லும்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அழகான கிராமத்தில் அப்படின்னு சொல்லி கதையை ஆரம்பிச்சிங்கன்னா கேட்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஜஸ்ட் அதை பார்த்து ஒரு நார்மலாக படிக்காமல், ரோபோட்டிக் ஸ்டைலில் படிக்காமல் உங்களோட எமோஷன்ஸு எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் வந்து அதில் கலந்து படிக்கும்போது கேட்குறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான் கான்செப்ட்டுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா வந்து இதை வந்து ஜஸ்ட் இந்த இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு, டெக்ஸ்ட்டோ, வாய்ஸ் ஓவர், அதை டெலிட் பண்ணி விட்டுக்கலாம். மறுபடியும் வந்து ஒன்ஸ் ப்ளே பண்ணி பாருங்கள். எல்லாமே எனக்கு கரெக்டாக வந்துருச்சு, எனக்கு இது பிடிச்சிருக்குது அப்படின்னா இந்த மேலே எக்ஸ்போர்ட் கொடுத்து இதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. கீழே எக்ஸ்போர்ட்னு இருக்குது, டவுன்லோட் ஆயிரும். இங்கே பாருங்கள், 23 MB தான் வருது. ரொம்பவே சிம்பிளாக க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதோட கான்செப்ட் வந்து இவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உண்மையாகவே பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷனில் AI வீடியோன்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, என்னோட அந்த அப்ரோச் மற்றும் எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின குறைகள் நிறைகள் எதுவாயினும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட கேளுங்க. நான் எப்பவும் போல் வந்து சீக்கிரமாக அதுக்கு நான் பதில் தர்றேன். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல ஒரு பயனுள்ள வீடியோவில் வந்து உங்களை எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேங்க. ஸோ thanks for வாட்சிங்க.